ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இன்னைக்கு என்னன்னா அவங்க பக்கத்துல உதயநிதி உட்கார்ந்துருக்காரு, யார் பக்கத்துல தம்பி அமைச்சர் மூர்த்தி, மாண்புமிகு அமைச்சர் உட்கார்ந்துருக்காரு. அது பக்கத்துல இன்பநிதி, இன்பநிதி இன்பநிதி கூட வந்த அவர்கள் நண்பர்கள்லாம் அவருக்கு எல்லாம் முன்வரிசையில் உட்கார்ந்துட்டு ஒரு பார்த்தீங்கன்னா சால்வை போடுற ஒரு புரோட்டோகால் இருக்கு. அரை அறையில வச்சு அமைச்சர் யாருக்கு வேணாலும் சால்வை போடலாம், போடக்கூடாதுன்னு அல்ல. ஆனா பப்ளிக் மீட்டிங், பப்ளிக்ல ஒரு அரசு விழாவில் ஒரு அமைச்சர் என்ன செய்யறாரு, பக்கத்துல இவர் இருக்காரு, நம்ம PTR பண்ண என்ன தந்தாலும் கெத்து கெத்து தான், மேல் மக்கள் மேல் மக்கள் தான். என்ன சொல்ற, நாங்க ஆண்ட பரம்பரை வீர பரம்பரை. மூர்த்தி தான் பேசினாரு, நான் ஆண்ட பரம்பரை வீர பரம்பரைன்னு பேசிய அந்த மூர்த்தி என்ன செய்யறாரு, அவனை பக்கத்துல திண்டு போட்டிருப்பாங்கல்ல திண்டம், இந்த மேடையில இருக்கவங்க எங்கிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. உங்க எல்லாம் கொடுப்பாங்களா? உங்க மீட்டிங்ல எல்லாம், உங்க மாநகராட்சி மீட்டிங்ல கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க. அதை சாப்பிடுங்க, பிஸ்கட் சாப்பிட்டது ஏதோ ஒன்று ரெண்டு தூள் இன்ப நீதி தொடையில விழுந்துருச்சா, ஓடி ஓடி போய் தொடங்கி யாரு மூர்த்தி இப்பவே துண்டு போட்டுட்டாரு. அடுத்து எனக்கு அமைச்சரை கொடுங்க இன்பநிதி, உங்களுக்கு சாவிலாம் போட்டேன், பட்டு வேஷ்டியெல்லாம் போட்டேன் விழாவில் அப்படின்னு சொல்றதுக்கு இப்படி போடுறோம். ஆனா கெத்தா நம்ம PTR பழனிவேல் தியாகராஜா உட்கார்ந்துருக்காரு. அதான் கெத்து. ஒரு ஆள் இப்படின்னா ஒரு ஆள் அப்படி இருக்காரு.